Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரி மாதத்துடைய மிக முக்கியமான ஒரு நாளுங்க. நாளை நாள் ஜனவரி மாதத்தில் பனிரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதத்துடைய இருபத்தி ஏழாவது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான சக்தி வாய்ந்து வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை சந்திர தரிசனமானது வருது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய ஃபஸ்ட்டு மூன்றாம் பிற தரிசனம். இந்த மூன்றாம் பிற தரிசனம் ஃபஸ்ட்டு தரிசனம் மட்டும் இல்லாமல் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தரிசனம். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான நாளாக கருதப்படுது. நாளைய இந்த ஸ்பெஷலான நாளில் பிரபஞ்சத்தில் இரவு வேளையில் செய்ய வேண்டிய சூட்சம பரிகாரங்கள் ஒன்று இருக்குது. இந்த பரிகாரத்தை யார் ஒருவர் இரவு ஏழு மணிக்கு செய்கிறாங்களோ அவங்களுக்கு கோடீஸ்வர யோகம் உங்களை தேடி தானாக வரும் என்று சொல்லப்படுது. கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது சாதாரணமாக கிடைக்கக்கூடிய யோகம் கிடையாது. இந்த யோகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராசியில் வந்து வலுவாக ஜாதகர்களுக்கு கிரகங்கள் அமைஞ்சிருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அப்படி வலுவாக ஜாதகம் அமைஞ்சிருக்கா அப்படின்னு பார்க்கும்போது யாருக்குமே அந்த மாதிரி அமையிறது கிடையாது. அப்படி அமையறதுக்கெல்லாம் இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யும்போது அந்த யோகம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளை தேடி வரும். அந்த வகையில் என்ன மாதிரியான யோகம் தேடி வருவதற்கு என்ன பரிகாரம் நாம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டோடு இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் இன்ட்ரெஸ்ட்டோடு நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது, அதாவது உங்கள் இன்ட்ரெஸ்ட்டுக்கேற்ப இந்த வீடியோவை நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்கும்போது கண்டிப்பாக இது ரொம்பவே பயனுள்ளதாக அமையும். ஸோ அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இன்று நாம் இந்த வீடியோவில் இந்த மாதிரியான ஒரு ஆன்மீக தாள்களை தான் பார்க்க போகிறோம். கடனை எல்லாம் தீர்க்கக்கூடிய, நம்ம கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய, நமக்கு பல நன்மைகளை பெற்று தரக்கூடிய, நமக்கு கோடீஸ்வர யோகத்தை உண்டாக்கி தரக்கூடிய இந்த இதை வந்து தெரிஞ்சுக்காமல் இருக்காதீங்க. நமக்கு இந்த மாதிரி பல நன்மைகளை செய்யக்கூடிய மார்கழி மூன்றாம் பிற வழிபாட்டை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். மூன்றாம் பிற தெய்வ தரிசனம் இது எல்லாமே வந்து எல்லா மதத்தினருக்குமே வந்து பொருந்தும். ஸோ கிறிஸ்டினாக இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்துவாக இருக்கிறவங்களுக்கும் சரி, முஸ்லீமாக இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த மூன்றாம் பிறை வந்து தெய்வ பிறையாகவே பார்க்கப்படுது. அதனால் இந்த பிறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறையவே வந்து சிறப்பு வந்து இருக்குது. அம்பிகைக்கு, பெருமாளுக்கு, சிவனுக்குரிய உண்டான மாதம் தான் இந்த மார்கழி மாதம். மார்கழி மாதத்தில் நான் வருவேன் என்று பெருமாளை வந்து பகவத்கீதையில் குறிப்பிட்டிருக்கிறாரு.
அதே போல் சிவனுக்கு உகந்த ஆருத்ர தரிசனம், பெருமாளுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதசி, அம்மன் ஆண்டாளுக்கு உகந்த அந்த அம்பாளுக்கு உகந்த நாட்கள், இது எல்லாமே இந்த மாதத்தில் வருவது தான் பயங்கரமான ஒரு சிறப்பாக கருதப்படுது. இந்த மார்கழி மாதம் பிறை என்பது ரொம்பவே சிறப்பான பிறையாக கருதப்படுது. எப்போதும் அமாவாசை அப்புறமாக வரக்கூடிய மூன்றாம் பிறை என்பது தான் சிறப்பானது. ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த மார்கழி மூன்றாம் பிறை என்பது மற்ற மாதங்களில் வருவதை காட்டிலும் ரொம்ப விசேஷமானது. ஏனென்றால் இந்த மார்கழி மாதம் அம்பிகை, பெருமாள், அப்புறம் சிவனுக்குரிய மாதமாக கருதப்படுது. அம்பிகை தனக்குரிய வேண்டுதலை பிரார்த்தனையை தவமிருந்து பெற்ற இந்த மார்கழி மாதத்தை, அதாவது ஆண்டாள்லாம் வந்து தவமிருந்து தானே பெருமாள் அடைஞ்சாங்க. அதனால் இந்த மாதிரியான மாதத்தில் நாமளும் அம்பிகையை நினைத்து வழிபாடு செய்யணும். அப்படி செய்யும்போது அம்பிகையாக இருக்கிறவங்க நமக்கு எல்லா அருளையும் கொடுப்பாங்க. சிவபெருமானாக இருக்கட்டும், விநாயகராக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய தலையில் வந்து பிறையை வந்து சூடியிருப்பாங்க. அதை நாம் கண்டிப்பாக வந்து பார்க்க முடியும். அப்படி பார்க்கக்கூடிய அந்த ஒரு தருணத்தில் நமக்கு எந்த அளவுக்கு சக்தி கிடைக்கும்னா, இந்த மூன்றாம் பிறையை லைவாக பார்க்குறது அவங்கள நேரில் பார்க்குற மாதிரியான சக்தி கிடைக்கும். அதனால தான் நாளை நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நாளை நாள் இந்த நாள் வந்து உங்களுக்கு விதிகளை மாற்றக்கூடிய நாள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். இது நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண பிறை கிடையாது. அந்த சரியாக தோன்றக்கூடிய அந்த நேரத்தில் அதை பார்க்குறதும் அதுக்கு உண்டான பரிகாரம் செய்கிறதும் அவ்வளோ ஒரு விதி மாற்றத்தை கொடுக்கும். அதனால் இதை வந்து சாதாரணமாக மட்டும் நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்கள் விதி மாறுவதற்கு இந்த நாளை வந்து உங்களுக்கு தகுந்தாற் போல் வந்து நான் சொல்வதற்கேற்ப பயன்படுத்தி கொள்ளுங்க. இதில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரவு ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஷ்ணு முகூர்த்தம் என்ற முகூர்த்தமானது பிறை தெரிந்ததுக்கு பின்னாடி வரும். அந்த நேரத்தில் நமக்கு இருக்கக்கூடிய கடமை தீர்த்து நம்ம நினைக்க வேண்டுதலை எல்லாம் நமக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். அது மட்டும் இல்லாமல் நாளை மார்கழி மூன்றாம் பிறை வெள்ளிக்கிழமை அன்று வருவது இன்னும் சிறப்பானதாக கருதப்படுது. வெள்ளிக்கிழமை என்பது அம்பாள், பெருமாள், சிவனுக்கு வழிபாடக்கூடிய நாள். அதனால் நாளை நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள், பிரார்த்தனைகள் நமக்கு கூடிய விரைவில் பலன்களை வந்து பெற்றுத்தரும். சரி, நாம் செய்ய போகக்கூடிய அந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்ய வேண்டும் என்றால் பொதுவாக நாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வரமுறை இருக்குல்ல, அந்த வரமுறையை வந்து தெரிஞ்சுக்கலாம். நாளை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு உங்களோட வீட்டில் நித்திய பூஜை வழிபாடுகளை மேற்கொள்ளணும். அதையும் தாண்டி தான் நாளை நாள் மாலை நேரத்தில் விஷ்ணு முகூர்த்தத்தில் பூஜை வந்து வழிபாடுகளை வந்து நாம் மேற்கொள்ளணும். இந்த பரிகாரம் மாலை நேரம் விஷ்ணு முகூர்த்தத்தில் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் பிறை தெரிகிறது ஆறரை தானே, அந்த நேரத்தில் தான் செய்யணும் அப்படின்ட்டு செய்வோம். அந்த நேரத்தில் செய்யக்கூடாது.
விஷ்ணு முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யணும். விஷ்ணு முகூர்த்தமும் நீங்கள் நினைக்கிற மாதிரி லேட்லாம் கிடையாது. இந்த பரிகாரம் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு பதினைந்து மணிக்கு நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து செய்ய வேண்டும். வீட்லேயோ இல்லை அலுவலகத்திலேயோ எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து செய்ய வேண்டும். எப்படி செய்யணும் அப்படின்னா, மேற்கு திசை நோக்கி இந்த மார்கழி மூன்றாம் பிறையை ஃபஸ்ட்டு பார்த்துடணும். அதுக்கப்புறம் உங்கள் பிரார்த்தனைகளை வந்து வைக்கணும். அப்படி நீங்கள் வைக்கும்போது தான் உங்கள் எண்ணங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும். அதோடு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகார செய்முறையை நோட் பண்ணி இந்த பரிகார செய்முறையை வந்து செய்திடுங்க. சரி வாருங்க, இந்த பரிகாரம் எப்படி செய்வது என்று இப்போ இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு இப்போது சில்வர் தட்டு ஒன்று தேவைப்படும். ஸோ சில்வர் தட்டு ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் எடுக்கக்கூடியது ஒரு பித்தளை தட்டு அல்லது செம்பினால் செய்யப்பட்ட தட்டு இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பு. அந்த மாதிரி தட்டை எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ தட்டை எடுத்ததுக்கு பின்னாடி அதில் சிறிதளவு பச்சை கற்பூரத்தை சேர்த்து கொள்ளுங்க. பச்சை கற்பூரம், பச்சரிசி கிடையாது. அதன் பின் சிறிது அதிலே மஞ்சள் குங்குமம் சேர்த்து கொள்ளுங்க. நம் விஷ்ணு முகூர்த்தத்தில் இந்த வழிபாட்டை மேற்கொள்றதுனால இதனோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துளசி இலையும் ஒன்று ரெண்டு சேர்த்து கொள்ளுங்க. கடைசியாக ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து வைத்து கொள்ளுங்க. ஸோ இது எல்லாமே வந்து நாம் அந்த தட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வைத்திடணும். ஸோ வைத்ததுக்கு பின்னாடி அந்த தட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியாக ஒரு அகல் விளக்கை சுத்தம் செய்து அதில் நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அதை அப்படியே தீபம் மாதிரி ஏற்றிடணும். ஸோ தீபம் ஏற்றுங்க. முடிந்தால் வந்து நல்லெண்ணெய்க்கு பதிலாக சுத்தமான நெய்யை பயன்படுத்துங்க, இல்லைனா வந்து நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க. இப்படி நான் சொன்ன வழிமுறைக்கேற்ப இன்றைய நாள் இந்த பரிகாரம் நீங்கள் செய்யணும். இந்த பரிகாரம் நீங்கள் விளக்கேற்றி செய்து முடித்ததுக்கு பின்னாடி சரியாக ஏழு மணிக்கு உங்கள் வீட்டுக்கு வெளியே அல்லது பால்கனி மொட்டை மாடியில் நின்று மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய அந்த பிறை தெரியும்ல, அந்த பிறையை தரிசனம் செய்து உங்களுடைய கோரிக்கைகளை அந்த பிறைக்கு முன்னாடி வைங்க. மேலும் அப்படி வைக்கும் போது தான் உங்களுடைய குறைகள் எல்லாமே வந்து தீரும். இந்த பிறை பிரார்த்தனையை நீங்கள் முடித்து வீட்டிற்குள் வந்ததும் நீங்கள் ஆல்ரெடி ரெடி பண்ணி வைத்திருக்கிறீங்களா அந்த அகல் விளக்கு, அந்த அகல் விளக்கில் அகல் விளக்கு எரியுறதை மட்டும் தனியாக எடுத்து வைத்து விட்டு ஒரு சிவப்பு நிற துணியை எடுத்து விரித்து அதில் ஒரு மஞ்சள் குங்குமம், பச்சை கற்பூரம், ஒரு ரூபாய் நாணயம், துளசி இதெல்லாம் வைத்திருப்பீங்களா அந்த போன்ற பொருட்களை எல்லாமே அந்த சிகப்பு துணியில் வைத்து ஒரு சிறிய மூட்டையாக கட்டி உங்கள் வீட்டில் பீரோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நாளை நாளே வைத்திடுங்க. இல்லை தங்க நகைகள் வைத்திருக்கக்கூடிய இடத்துல கூட வைத்து கொள்ளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த ஒரு சிறப்பான சந்திர தரிசன பரிகாரத்தை தான் நாளை நாள் நீங்கள் செய்யணும். ஸோ நாளை நாள் இந்த மாதிரி நீங்கள் செய்துக்கிட்டிங்கன்னா இந்த முடிச்சை வந்து அடுத்து வரக்கூடிய மாதம் வரையும் அதே இடத்துல அப்படியே வைத்து விடுங்க.
ஸோ அந்த முடிச்சில் நீங்கள் அந்த மாதிரி ஒரு மாதம் வைக்கும்போது நாணயங்கள் மூலிமா அங்கு செல்வ செழிப்பும் உண்டாகும். ஸோ இந்த ஒரு பரிகாரத்தை செய்யக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பயங்கரமான மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் ஏற்படும் நம்பிக்கையோட இதை பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த பரிகாரத்தை என்ன பண்ணும் அப்படிங்கிறத வந்து இப்போ பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்தா இந்த பரிகாரம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு மட்டும் யூஸ்ஃபுல்லாக இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கும் உங்களை போல் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை நாள் சந்திர தரிசனத்துடைய சிறப்பையும் நாளை நாள் செய்ய வேண்டிய இந்த பொன்னான பரிகாரத்தை பற்றியும் தெரிஞ்சு அவங்களும் இந்த பரிகாரங்கள்லாம் செய்து கண்டிப்பாக வந்து மூன்றாம் பிறையுடைய அருளை வந்து பெறட்டும். ஸோ அதனால் வீடியோ மட்டும் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் வேறு ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன்.